இல்லை, வைரமுத்து அவர்கள் பேசுனது வந்து எப்போ அது பெரிய விஷயமா மாறுதுன்னா கங்கை அமரனோட ரிப்ளைக்கு அப்புறம் தான் மாறுது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஏறின ஏறி ஏறினியே வந்து எட்டி உதச்சிங்க, நீங்கள் ilayaraja ஃபோட்டோவை டெய்லி வீட்டில் வந்து பூ வீட்டில் வச்சு பூஜிக்கணும், ஆனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் லேடிஸ் ஆகிற மாதிரி கேட்க வேண்டியது இருக்கும், ஜாலரா அழைச்சி இப்படி வந்தீங்க, அப்படி இப்படி உங்களை வளர்த்துட்டவங்களே நாங்கள் தான், நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருப்பீங்களா, நீங்கள் அடையாளமே இல்லாமல் போயிருப்பீங்கன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை கூட இப்போ அவருடைய தனிப்பட்ட மனிதனாக கங்கைமரன் வந்து இப்படி வைரமுத்து திட்டிட்டார்ன்றதை பேரை சொல்லி நம்ம பார்க்காம இதை போல ஒரு கோணத்தில் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறதே அது பற்றி நம்ம பேசுவோம். அதாவது இவர் உங்களுக்கு வாய்ப்பு தரலன்னா நீங்கள் வந்திருப்பீங்களான்னு நம்ம கேட்கலாமா அப்படின்னு சொல்லி இதை யோசித்து பார்க்கலாம். ஒரு திறமையை யாராலையாவது அடைச்சி மூடி வைக்க முடியுமா? ஏ இல்லைன்னா பி மூலமாக வெளியே வந்திருப்பான்ல, பி இல்லைன்னா சி மூலமாக வருவான்ல. ஒரு திறமைசாலியை அடைச்சி வைக்க முடியாதுல்ல, ஒரே ஒரு கதவா திறக்கும் அவனுக்கு. அதை நான் நம்பலை. இப்போ பஞ்சு அருணாச்சலம்னு ஒருத்தர் வாய்ப்பு அன்னக்கிளியில் கொடுக்கலன்னா நமக்கு இளையராஜான்னு ஒருத்தர் கிடைக்காமலே போயிருப்பார். அதனால இவர் வேஸ்ட்டு, அவர் தான் சொல்லி நம்ம அவரை மட்டும் கொண்டாடலான்னு சொல்ல முடியுமா? இவர் எவ்வளோ பெரிய ஜீனியஸ், இவரால் அமைதியாக இருந்திருக்க முடியுமா? இன்னைக்கு பஞ்சு அருணாச்சலம் இல்லைன்னா இன்னொரு யாரோ ஒருத்தர் வாய்ப்பு கொடுத்துருக்க போறாரு. இவர் எப்படியோ அவரோட திறமை உலகத்துக்கு வெளியே வந்திருக்கும். அதனால இதை சொல்லக்கூடாது. எப்போ இப்போ நீங்கள் வந்து வைரமுத்து ரொம்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு பாரு, பதாம அங்கே ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு, அவனுக்கு ஒன்றும் பெருசாக எழுத தெரியாது, இருந்தால் கூட ஒரு வாய்ப்பு கொடு, அவனுக்கு லைஃப் கொடுத்து போயிடும் நான் கொடுத்தீங்க. நீங்கள் தன இது ஒரு பொன்மாலை பொழுதுன்னு எடுத்தோடனே எஸ்பிபி எடுத்து முத்தம் இட்டுக்கிட்டாரு, வரிகளை பார்த்து அசந்து போய் தானே வாய்ப்பு கொடுத்தீங்க. திறமை உள்ளவனுக்கு உங்கள் பாட்டுக்கு அவன் மெருகேற்றுவான், இந்த மெட்டுக்கு பொருத்தமாக எழுதுவான் தானே கொடுத்தீங்க. என்னமோ தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு, திறமை இல்லாத ஒருத்தனுக்கு அவனுக்கு ஏழைக்கு சும்மா உதவுனா உதவிட்டு போகட்டும்னு கொடுத்த மாதிரி சொல்கிறீங்க. அதனால் இந்த வாதங்கள்லாம் எடுபடாது. ஒரு திறமைசாலி ஒருத்தனால வெளியே வர முடியாது, யாராலையும் மறைக்க முடியாது. இது தேவையற்ற ஒரு கருத்து.
இல்லை, வைரமுத்துக்கு வாய்ப்பு இப்போ ilayaraja கொடுக்காதனால தான் வைரமுத்து இப்படி மேடைகளை பேசுகிறாரு அப்படின்ற விமர்சனத்தையும் வைக்கிறார்.
அதான் நேற்று ஏதோ ஒரு இதில் யாரோ சொன்னாங்க, எண்பதில் நிழல்கள் படத்தில் முதல் பாடலில் அறிமுகமாகிறாரு, எண்பத்தி ஏழில் பிரிஞ்சிடுறாங்க. ஆனால் வைரமுத்து உயரத்துக்கு சென்றது அதுக்கு பிறகு தானே. ரஹ்மானோட சேர்ந்து அவரை படைச்ச அந்த ராஜாங்கம், மணிரத்னம், ரஹ்மான், வைரமுத்து எத்தனை ப நூற்றுக்கணக்கான பாடல்கள். அப்போது அவங்க சொல்கிற கூற்று அதுலேயே புள்ளி விவரத்திலே அடிபட்டு போயிருதே. எண்பதுலேருந்து எண்பத்தேழு, எண்பத்தேழுக்கு பிறகு வைரமுத்து தொட்ட உயரம், கவியரசு கவிப்பேரரசு ஆனது, அவருக்கு கிடைத்த விருதுகள், அவர் வெளியிட்ட அவருடைய அந்த கள்ளிக்காட்டு இதிகாசம் எல்லாம் வரிசையாக என்னென்னவோ சாதனைகள் புரிந்தது எல்லாமே அதுக்கு பிறகு தானே. அப்போ அந்த வாதம் போய் தவறு தானே.
ஏக்கத்தில் அல்லது விரக்தியில் வைரமுத்து இப்படி பேசினா நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்லை, இது வரலாறு அப்படி சொல்லலையேங்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுலேயே சார், எப்படியா இருந்தாலும் ஒரு டேலண்ட் கண்டிப்பாக வெளில வந்துடும், ஏ மூலம் இல்லாட்டி பி மூலமாக வந்துரும்னு சொன்னீங்க. இப்போ நம்ம இப்போ கமல் சார் பேசினதே கூட எடுத்துக்கலாம். அப்போ வந்து என்னைய விட திறமையானவங்க நிறைய பேர் இருந்தாங்க, ஆனால் என்ன கேபி ஐடென்டிஃபை பண்ணதுனால தான் நான் அந்த உயரத்துக்கு வந்திருக்கேன் அப்படியும் பேசியிருக்காங்க. அதை தன்னடக்கம்னு எடுத்துக்கிறதா, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஸோ I மீன் ஆ ஓகே ஆ
இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புரிதல் இருக்கும். நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்கன்னு தெரியல. ஒரு குருவுக்கு நம்ம வந்து ஒரு பொது இடத்துல ஒரு மேடை ஏறிட்டோம்னாலே ஒரு அந்த சபைக்குன்னு பேசுறது ஒரு மிகைப்படுத்தல் இருக்கும்ல ஒருத்தருக்கு சொல்லும்போது, அது அப்படிதான் அவருக்கு கௌரவத்தை செலுத்த முடியும்.
ம் ம்
இப்போ சுப்பிரமணியபுரத்தில் என்னை அறிமுகப்படுத்தினது என்னுடைய பள்ளி மாணவனாக இருந்த இயக்குனர் சசிகுமார்.
ஓகே ம்
இப்போ நான் சசிகுமாருக்கு என்னுடைய மகிழ்வை நன்றியை காட்டும்போது நான் அப்படி தானே சொல்ல முடியும், சசிகுமார் மட்டும் இல்லைன்னா நான் எனக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்காதுன்னு. அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்கலாம், இருக்குது. நம்ம வந்து பிறர் அந்த நன்றியை எப்படி காட்டுவோம்? இந்த மாதிரி சொற்களில் தானே காட்ட முடியும். அதை ஒன்றும் பெரிய அதை எடுத்துக்கிட்டு ஆராய வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
அதையெல்லாம் தாண்டி வள வரணுன்றதே எப்படி இருந்தாலும் வெளில வந்துருவாங்க அப்படின்றீங்க.
எப்படி வந்து தான் ஆகணும். பாலச்சந்திரன்னா கமல்ஹாசன் வெளியே வந்திருக்க மாட்டாரா? தாமதித்திருக்கலாம், அல்லது ரொம்ப இன்னொருத்தர் மூலமாக எப்போவோ கிடைச்சிருக்கலாம்.